சமூக வலைத்தளம், அது முக்கியமாக வாட்ஸ்அப்பில் பயன்படுத்தி காவல்துறை அவதூறாக பேசுறதும், காவல்துறைக்கு கொலை மிரட்டல் விடுறதும், சமுதாயத்தில் ஜாதி பிரச்சனையை சமூக நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய சமுதாயத்தில் வந்து ஜாதி பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய லெவலுக்கு தூண்டும் விதமாக பேசிய சேந்தமரத்தை சேர்ந்த ஒரு சட்டத்துக்கு முரண்பட்ட இளம் சிறார், அவருக்கு வந்து 18 வயசுக்கு குறைவான வயசு தான், சின்ன பையன். அவரை பற்றி புகார் வந்த உடனே நாங்கள் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணோம். சேந்தமரம் போலீஸ் ஸ்டேஷனில் 115க்கு 17 எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணோம். அதன் பிறகு அந்த வீடியோ ஆதாரத்தை வைத்து நாங்கள் வந்து தனிப்படையை அமைத்து தேடி கொண்டு இருந்தோம். அவர் வீடியோவில் ஒரு இடம் சொல்லியிருந்தார், அந்த இடம் தவறான இடம், அவருடைய அட்ரஸ் எல்லாமே தவறான இடம், சவால் இருந்தால் பிடிச்சிப்பார் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தார். அந்த இடம் எல்லாம் தவறான இடம். தனிப்படையை அமைத்து தேடி வந்த நிலையில் அவரை வந்து கடைசியாக வந்து பிடித்து இப்பொழுது வந்து கைது செய்து ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு அவங்களுக்கு அமைச்சிருக்கோம். இவர்களை குற்றவாளி என்று சொல்லக்கூடாது, சட்டத்துக்கு முரண்பட்ட இளம் சிறார்கள் 18 வயது குறைவாக இருப்பதால் அதனால் அவர்களை பற்றிய டீட்டெயிலும் எங்களால் வந்து கொடுக்க முடியாது.
கம்ப்ளைண்ட் யார் சார்? அதில் அது கம்ப்ளைண்ட் யார்? நீங்கள் தான்
கம்ப்ளைண்ட்னா இல்லை, போலீஸ். இது ஜென்ரலாக போலீஸை பற்றி மிரட்டியிருக்காரு, என் வீட்டுக்கு வந்து பாரு, எதுனாலும் வந்து பாருங்க. அதனால் வந்து ஒரு காவல், ஏன்னா இது பொதுவாகவே பொதுப்படையாகவே என் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முடியுமா அப்படின்னு தான் கேட்டிருக்காரு.
யாராவது இண்டிவிஜுவல்.
நீங்கள்
அப்படின்னு உங்களை தானே சொல்லியிருக்காரு, எஸ்பி தானே.
இதை ஜென்ரலாக இது காவல்துறையை பற்றி சொல்லியிருக்காரு, அதனால் வந்து காவல்துறையில இருந்தால் புகார் வாங்கியிருக்கோம்.
டேய், நீ ராக்கெட் ராஜா தூக்கிடா ஐயா புண்டை. நீ போலீஸா இருந்தா சரிதான், புண்டையா இருந்தா சரிதான், எவனா இருந்தா சரிதான், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா சரிதான். நீ ராக்கெட் ராஜா மேல கையை வச்சேன்னு வையேன், உன் கை இருக்காது, உன் கால் இருக்காது, நீ இருக்க மாட்டே, உன் குடும்பமே இருக்காதுங்க. தேவடியா மவனே, நீ எவனை நீ சின்ன அரசு இருக்க, நீ புண்டா மவனே, நீ எவன் வேணா தூக்குறியோ அதுக்கு எல்லாம் ஏன்டா பண்ணணும், ஏன்டா பண்ணணும்னு யோசிப்ப. நாடார் என்ன தெரியுமா? திருநெல்வேலி நாடார் என்ன தெரியுமா உனக்கு? புண்டா மவனே, நாடார் என்ன தெரியுமா? திருநெல்வேலி நாடார் என்ன தெரியுமா? புண்டா மவனே, உன் சூத்து புண்டை எல்லாம் அடக்கிட்டு இரு. இல்லன்னா பாத்துக்க புண்டா மவனே, உனக்கு உயிர் இருக்காது சரியா? நீ எந்த ஜாதி அடிமை நாய் சாதி தேவடியா மவனே, புண்டா மவனே, போலீஸ்கார புண்டா மவனே, திருநெல்வேலி தேவடியா புண்டை, அண்டார வழி பிறந்த புண்டா மவனே, புண்டை கிளிய கிளிய அடிப்பான் தேவடியா மவனே. செத்துருவீங்களா உங்க அம்மா புண்டை. நாடார் மேல கையை வைக்காத. யோசி யோசி, ஒரு முறை பேச பல முறை யோசி, ஓகேவா? தேவடியா மணி ஒத்தல ஒக்க வாய் அடக்கி வச்சுக்கோ, கையை அடக்கி வச்சுக்கோ. தேவடியா மணி, என் ஜாதி மேல கையை வைக்கணும் யோசிச்சுக்கோ, அப்புறம் அணி வைப்பேன். தேவடியா மணி, போலீஸார் இருந்தா அடிமை ஜாதி தேவடியா மணி, இந்த தேவடியா மணி சொல்றான். உயிர் போறது உண்மைதான் உங்களுக்கு. உம்மா புண்டை, உயிர் போறது உண்மைதான். தேவடியா மணி, திருநெல்வேலி நாடார், என் ஊரை சொல்றேன், திருநெல்வேலி நாடார் சுரண்டை சிவகுரு நாதபுரம் வடக்கு தெரு. முடிஞ்சா வா, உம்மா புண்டை வா, போட்டு பாப்போம் வா. நீ உள்ள வந்துட்டு நீ உயிரை போயிட்டு நான் நாடாரே கிடையாது. புண்டை மணி வா, தேவடியா மணி.